வணக்கம் அன்பான நண்பர்களே, உங்கள் ஒவ்வொருத்தரையும் மீண்டும் இன்னும் ஒரு வீடியோவிலே சந்திப்பதை இட்டு நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். துபாயிலே நிறைய இடங்கள் இருக்கின்றன சுற்றி பார்ப்பதற்கு. நான் இப்பொழுது காண்பிக்கின்ற ஒரு இடம் அதை போன்று உருவாக்கப்பட்ட ஒரு இடத்தை தான் நாங்கள் இப்போது நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒரு டிரம்மில் வந்து நாங்கள் வந்து தேரா துபாயிலிருந்து பர்து துபாயை நோக்கி பயணிக்கின்றோம். இந்த போட் பயணம் இதுக்கு வந்து ஒரு டிரம் தான் எடுக்கிறார்கள். அந்த பக்கத்திலிருந்து இந்த பக்கமாக கொண்டு விடுவதற்கு கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் ஒரு நாலு நிமிஷம் அப்படி இந்த இடத்திலிருந்து தேரா துபாயிலிருந்து பர்து துபாய்க்கு போட் மூலமாக செல்வதற்கு பிடிக்கும் என்று சொல்லி நான் நினைக்கின்றேன். உண்மையிலே மிகவும் அழகாக இந்த இடம் வந்து உருவாக்கப்பட்டிருக்கிறது. கடல் நீரினாலே இந்த இடத்தை அவர்கள் நிரப்பி டூரிஸ்டை கவர்ந்து கொள்வதற்காக, வருகின்ற டூரிஸ்ட்மாரை கவர்ந்து கொள்வதற்காக இந்த இடம் வந்து இயற்கையாக உருவாக்கப்படாமல் வடிவமைக்கப்பட்ட ஒரு இடம்தான் இந்த இடம். இந்த இடமானது ஒரு செயற்கையாக உருவாக்கப்பட்ட ஒரு இடம். இது ஒரு இயற்கையாக உருவான இடம் அல்ல. இந்த கடல்லை வந்து கடல்ல இருந்து நீர்களை எடுத்து இந்த இடத்திலே கொண்டு வந்து நிரப்பி இந்த இடம் கடலை போன்று இது வடிவமைக்கப்பட்ட ஒரு இடம். ஏனென்றால் வருகின்ற டூரிஸ்டை கவர்ந்து கொள்வதற்காக இந்த இடம் வடிவமைக்கப்பட்டது. ஆகவே மிகவும் அழகான இந்த வடிவமைக்கப்பட்ட இந்த இடத்திலே நாங்கள் பயணம் செய்வது மிகவும் இலகுவான ஒரு காரியமாக காணப்படுகிறது. உண்மையிலேயே மிகவும் குறைந்த செலவிலே நாங்கள் இந்த இடத்திலிருந்து அந்த இடத்துக்கு நாங்கள் சென்று பல இடங்களை நாங்கள் சுற்றி பார்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. உண்மையிலேயே நாங்கள் வேலை செய்து களைத்து போயிருக்கின்ற நேரங்களிலே இப்படியான இடங்களை எங்களுக்கு லீவு கிடைக்கின்ற நேரங்களிலே நாங்கள் வந்து பார்க்கின்ற பொழுது மிகவும் மன நிம்மதியும் சந்தோஷமும் எங்களுக்கு கிடைப்பதை நாங்கள் உணர்கின்றோம். நிறைய பேர் இந்த இடங்களிலே நீங்கள் வந்து பார்த்திருப்பீர்கள். வந்து பார்க்காதவர்கள் இருந்தால் இந்த இடத்தை ஒரு முறையாவது வந்து பாருங்கள். மிகவும் அருமையான ஒரு இடம் இந்த இடம். தேரா துபாயிலே இருந்து பர்து துபாய்க்கு செல்லுகின்ற ஒரு இடமாக இந்த இடம் காணப்படுகிறது. உண்மையிலேயே மாலை நேரத்திலேயே இந்த இடத்திலே பயணம் செய்கின்ற பொழுது நிறைய பறவைகள் மேலாக பறந்து செல்லுகின்ற ஒரு இடமாக இந்த இடம் இருக்கின்றது. மிகவும் அழகு நிறைந்த நிறைய பேர் இந்த இடத்திலே வந்து போட் மூலமாக சென்று அங்காலையும் போய் பார்க்கின்ற நிறைய இடங்கள் இருக்கின்றது.
போட்டிலே போர் என்று சொல்லி சொன்னால் யாருக்குத்தான் ஆசை இருக்காது, எல்லோருக்கும் விருப்பம் இருக்குது. சின்ன பிள்ளைகளையும் கூட்டிக் கொண்டு நாங்கள் இந்த இடத்திலே போகக்கூடிய மாதிரியாக இந்த போட்டை அமைத்திருக்கின்றார்கள். மிகவும் அருமையான ஒரு இடம். துபாயில் இருக்கின்ற நண்பர்கள் பல பேருக்கு இந்த இடம் தெரியாமல் இருக்கும். இருந்தாலும் நீங்களும் முயற்சி செய்து இந்த இடத்தை வந்து பார்த்து கொள்ளுங்கள். துபாயிலே துபாயை பொறுத்த வரைக்கும் குறைந்த செலவிலே செல்லக்கூடிய இடம் என்றால் நான் இதைத்தான் சொல்லுவேன். ஒரு ரியாலுக்கு ஒரு டரம், ஒரு டரமுக்கு நாங்கள் பர்து துபாய்க்கு செல்லக்கூடிய மாதிரியாக இந்த இடத்தை அமைத்திருக்கிறார்கள். உண்மையிலே பெரிய போட்டுகளும் இருக்கின்றது. பெரிய போட்டுகளிலே ரூமுகள் எல்லாம் இருக்கின்றது. ரூமுகளிலே தங்கி இந்த இடத்துகளை சுற்றி பார்க்கக்கூடிய மாதிரியாகவும் இந்த இடத்தினை அவர்கள் வடிவமைத்திருக்கிறார்கள். உண்மையிலே மிகவும் நல்ல ஒரு இடமாக இந்த இடம் காணப்படுகின்றது. கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட இந்த போட்டிலே ஒரு இருபது பேர் பயணம் செய்யக்கூடிய மாதிரியான சூழ்நிலை இந்த போட்டிலே காணப்படுகின்றது. உண்மையிலே இந்த விதமான ஒரு பயங்கரமும் அற்ற ஒரு பிரயாணமாக நாங்கள் சென்று வரலாம். இந்த இடத்திலே நாங்கள் டிக்கெட் எடுத்து செல்ல தேவையில்லை. அங்கே போட்டிலே ஒருவர் அந்த போட்டை ஓட்டுகின்ற நபரிடமே ஒரு டரம் கொடுத்தால் போதும். அவ்வாறு தான் நாங்கள் பயணம் செய்து வந்தோம். உண்மையிலே மிகவும் அருமையாக இருக்கின்றது. அங்கால பர்து துபாயை போய் பார்க்க முடியும். அங்கே பல பழைய காலத்து பொருட்களை அங்கு காணக்கூடிய மாதிரியாக இருக்கின்றது. நிறைய நல்ல நல்ல பொருட்களும் வாசனை திரவியங்கள் அது போன்ற பல பொருட்களை நாங்கள் காணக்கூடிய மாதிரி இருக்கின்றது. அல்ரிக்கா போன்ற மெட்ரோ ஸ்டேஷனில் இருந்து அல்லது யூனியனில் இருந்து இந்த இடத்திலே வரக்கூடிய மாதிரியாக இருக்கின்றது. உண்மையிலே வனியா சூக் அந்த இடத்துக்கு வந்தாலே போதும், நாங்கள் இந்த இடங்களையெல்லாம் பார்த்து கொள்ள மா கூடிய மாதிரி இருக்கும். யூனியனிலிருந்து வனியாசுக்கு வருவது மிகவும் இலகுவான ஒரு விடயமாக இருக்கின்றது. பக்கத்தில் தான் குயிக்காக வந்து விட முடியும், நடந்தும் வர முடியும். வனியாசுக்கு வந்துவிட்டு அங்காலே ஒரு கொஞ்ச தூரமாக நடந்தால் இந்த போட் எங்களுக்கு அழகாக தெரியும். ஆகவே இந்த போட்டில் ஏறி நாங்கள் அந்த பக்கமாக சென்று பல இடங்களை சுற்றி பார்க்கக்கூடியமாக இருக்கிறது. அந்த பக்கம் கரிபோர் சூப்பர் மார்க்கெட்டும் இருக்கின்றது. சூப்பர் மார்க்கெட்லேயே நாங்கள் போய் அங்கே பல பொருட்களையும் கொள்வனவு செய்து கொள்ள முடியும். ஆகவே அன்பானவர் நண்பர்களே, முடிந்தவர்கள் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருப்பவர்கள் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் தட்டுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் ஷேர் பண்ணி விடுங்கள். நன்றி. மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவிலே நான் சந்திக்கின்றேன். அடுத்த வீடியோவிலே இதைவிட நல்ல வீடியோவாக எடுத்து நான் உங்களுக்கு தருவதற்கு நான் முயற்சி செய்கிறேன். நன்றி, வணக்கம்.